வேறு லெவலில் சூப்பரான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. என்ன காரணம் தெரியல, விசிஏ வந்து சுத்தமாக போக மாட்டேங்குது. பார்க்குறலாம் லைக் பண்ணி பார்த்தீங்கன்னா நான் கொஞ்சம் பேச வந்து மூடிட்டா இருக்கும். வீட்டில் இருக்கிற எல்லாரும் ரெஸ்டாரண்ட்டுக்கு போய் சாப்பிட்லாம், இன்றைக்கி சாப்பாடு வந்து சரியில்லை அப்படின்னு சொல்லி அங்கே இருக்கிற எல்லாரும் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. என்ன சொல்கிறீங்க, அப்படியெல்லாம் ஒன்றும் வேணாம், இங்கேயே வந்து எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலான்னு அயலியும் சிவாவும் வந்து சொல்கிறப்ப, ஏன் நாங்கள் வெளியில் போய் கூட சாப்பிடக்கூடாதா அப்படின்னு சொல்லிகிட்டு இருக்கிறப்ப, இவங்க கண்டிப்பாக வரவே கூடாது, நாங்கள் மட்டும்தான் போகணும் அப்படின்னு அந்த இடத்துல சிவாவும் அயலியும் வரக்கூடாதுன்னு ரித்திகா வந்து பேசுகிறாங்க. ஏன் அவங்க வந்தால் உனக்கு என்ன, நம்ம குடும்பத்தில் எப்போதும் நம்ம தான் இருக்கணும், மற்றவங்க வந்தால் நிம்மதி வந்து கெட்டு போகும் அப்படின்னு சொல்லும்போது ரித்திகாவுக்கு ஆதரவாக நம்ம கபிலனும் அவங்க அம்மா செல்வராணி வந்து பேசிகிட்டு இருக்காங்க. அக்கா விடுக்கா, ஏதோ இவ ஆசைப்படுறா, இவ ஆசைப்பட்டு கேட்குறப்பெல்லாம் நம்ம ஒன்று ஒன்றா வேணாம் வேணான்னு சொல்லிக்கிட்டே இருந்தா இவ எப்படிக்கா மனசு மாறுவா? அப்பனா இந்த வீட்டு மருமகளுக்கும் இந்த வீட்டுக்கு சம்மந்தமே இல்லாமல் இருக்கிறவங்களுக்கும் அப்புறம் எப்படி முடிச்சு போட்டு வைப்பீங்க? தயவு செஞ்சு புரிஞ்சுக்கங்கக்கா. ரித்திகா சொல்கிற விஷயத்துக்கும் மதிப்பு மரியாதை கொடுத்தாதான் இவ திருந்துவா. ரித்திகா சொல்கிற முடிவை யாரும் கேட்காம இருந்தாங்கன்னா அப்பனா இவ என்ன பண்ணுவா? கோவம் தான் படுவா, அதை மாற்ற முடியாது. Shiva Ayali உங்களுக்கு ஒன்றும் சங்கடம் இல்லையே, பரவாயில்ல அண்ணி, நாங்கள் வீட்லேயே இருந்துக்கிறோம், எங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னு நம்ம சிவா வந்து சொல்லிடுறாங்க. எங்களுக்கு விட்டுட்டு போக மனசு இல்லை. அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை, என் தங்கச்சி தான் ஆசைப்படுறார்ல, நீங்கள் எல்லாரும் ஒரே குடும்பமாக இருக்கீங்கன்னு. அது வரைக்கும் என் தங்கச்சி இந்த அளவு சொல்கிறான்னாலே சந்தோஷமாக தான் இருக்குது கேட்குறதுக்கு. வெளியில் வந்து சாப்பிட்ணுன்னாலாம் அவசியம் இல்லை, தேவையில்லை, நீங்கள் போயிட்டு வாங்கங்கிற மாதிரி சொன்னோன்னே எல்லோரும் வந்து ரெடி ஆகிட்டு இருக்காங்க. Shiva Ayali இன்றைக்கி நீங்கள் வீட்டில் இருக்கிற மாதிரி இந்த வீட்டுக்கே சம்மந்தம் இல்லாமல் நீங்கள் ஆக போகிறீங்கன்னு ரித்திகா வந்து யோசிச்சுட்டு அப்படியே எல்லோரும் ரெடி ஆகிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல அப்பான்னு பார்த்து நம்மளும் வெளியில் போகலாமா அப்படின்னு சொல்லி அயலிக்கிட்ட வந்து கேட்குறாங்க சிவா. சும்மானு இருங்க சீனியர், நம்ம வெளியில் போனால் அவங்க போன இடத்துக்கே கோ இன்சிடெண்ட்டாக போகிற மாதிரி ஆயிடுச்சுன்னா ரொம்பவே வந்து கஷ்டமாயிடும், அதனால் தேவையில்லாமல் எந்த வேலையும் பார்க்க வேணாங்கிற மாதிரி சொல்கிறாப்புல. இதை கேட்ட உடனே கடுப்பாயிடுறாங்க நம்ம சிவா. என்ன Ayali, இது கூட எனக்காக செய்ய மாட்டியா, வீட்டில் உங்களுக்காக நான் சமைச்சு தரேங்கிற மாதிரி சொல்கிறப்ப அதெல்லாம் ஒன்றும் வேணாம், நான் வெளியில் போய் தான் ஆகணும், நம்மளும் வந்து ஜோடியாக போனால் தானே நல்லா இருக்கும்னு அடம் பிடிக்கிறாங்க நம்ம சிவா. அல்டிமேட்டாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். வீட்டில் இருக்கிற எல்லாரும் கிளம்புறாங்க. கிளம்பி முடித்த உடனே ஒரு பக்கம் கேஷுவலாக வந்து வெளியில் வந்து போகலான்னு இவங்களும் வந்து முடிவு பண்ணுறாங்க. சரி அவங்க போன இடத்துக்கு நம்ம போகாமல் வேறு எங்கேயாவது போகலான்னு சொல்லிட்டு அப்படியே கிளம்பலான்னு இருக்கிறப்ப ஃபோன் வருது விஜயகுமார் கிட்டேருந்து. ஒரு முக்கியமான ஒரு ஆர்டர் வந்து வந்திருக்கு, நீங்கள் ரெண்டு பேரும் நல்ல விதமாக வந்து பார்த்துக்கணும் சரிங்களா அப்படின்னு சொன்னோன்னே, என்ன சொல்கிறீங்க, என்ன பிரச்சனை, அதை முதல்ல சொல்லுங்கங்கிற மாதிரி கேட்ட உடனே யோசிக்கிறாங்க. அந்த இடத்துல நம்ம அயலியும் சிவாவும் ஒருத்தன் ஒரு ஃபைலை எடுத்துக்கிட்டு வந்துக்கிட்டு இருக்கான். அவன்கிட்டேருந்து வாங்கணும், ஏன்னா அது ரொம்ப முக்கியமான இடம், பார்த்துக்கங்கன்னு சொல்லி சொல்லி முடிச்சிடுறாங்க. இருக்கிற பிரச்சனை எல்லாத்தையும் நாங்கள் ரெண்டு பேரும் பார்த்துக்குறோன்னு விஜயகுமார்கிட்ட சொல்லி முடிச்ச உடனே ஃபோனை வச்சிடுறாங்க. நமக்கு வெளியில் போகணுன்னாலே சொந்த வேலையே கிடையாது சீனியர், நமக்கான பொறுப்பை தான் திருப்பி வந்து கிடைக்கும்னு சொன்னோன்னே அதிகாரி போல் ரெண்டு பேரும் மாசாக வந்து ரெடி ஆகிட்டு இருக்காங்க. சீனியர் வாங்க போகலான்னு சொன்னோன்னே மாசாக வந்து போயிட்டுருக்காங்க பைக்கில். செழியன் தான் அந்த ஃபைலை வந்து வச்சுருக்காங்க. நாலஞ்சு பேர்கிட்டேருந்து எப்படி இருந்தாலும் வாங்கிட்டு நம்ம வேக வேகமாக ஓடிடணும், அப்போ தான் இவங்களை பற்றி இருக்கிற விஷயத்தை எல்லாத்தையும் நம்ம தெரிஞ்சுக்க முடியும்னு சொல்லி ஒரு மிகப்பெரிய இடத்துல மோதலான்னு முடிவு பண்ணிடுறாங்க. அந்த ஹோட்டலில் தான் நம்ம அயலியும் சிவாவும் வர மாதிரி இப்போ இருக்குது. இந்த ஃபைல் வந்து கைமாறுறப்ப நீங்கள் எடுத்துக்கணும், புரிஞ்சுக்கங்க அப்படின்னு சொல்லும்போது இது மோனிகாவுக்கு எப்படியோ தெரிஞ்சதுனால செழியன் பார்த்து போயிட்டு வாங்கன்னு சொல்லி அமுச்சு வைக்கிறாங்க. அந்த இடத்துல இது இந்திரா ஃபேமிலிக்கு சுத்தமாக தெரியாது. இந்திரா ஃபேமிலி அப்படியே கேஷுவலாக வந்து உட்காந்து சாப்பிட்லான்னு ஒரு டேபிள் வந்து புக் பண்ணிவிட்டு உட்காந்துட்டு இருக்கிறப்ப தூரத்துலேருந்து பாவை இருக்காங்கல்ல, அவங்க என்ன இது அப்பாவாக இருக்குமோ அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல பார்த்துட்டு இருக்கிறப்ப அப்பா தான் அப்படின்னு கன்ஃபார்ம் பண்ணிடுறாங்க. எப்படி போகிறதுன்னு தெரியாமல் யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்பா என்ன இங்கே ஒளிஞ்சிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லும்போது அவங்க கிட்டேருந்து ஃபைலை லாபகரமாக வாங்கியே ஆகணும்னு அதிரடியாக வந்து முடிவு பண்ணுறாங்க. நம்ம செழியன் முடிவு பண்ணோன்னே எந்த சந்தர்ப்பம் கிடைக்கும் அவங்க ஏமாறுவாங்கன்னு சொல்லும்போது கரெக்டாக காருக்கு பின்னாடி அந்த ஃபைலை வந்து வைக்கிறாங்க. வச்சுக்கிட்டு இருக்கிறப்ப அவர் மாட்டு கேஷுவலாக பேசிகிட்டு இருக்கிறப்ப இவருக்கு காருக்கு பின்னாடி அப்படியே வந்து பதுங்கி பதுங்கி உட்காந்து உட்காந்து ஏஞ்சி வராப்புல யாருக்கும் தெரியாமல் அந்த ஃபைலை வந்து எடுத்துகிட்டு அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக வெளியில் வந்து போகிறப்ப ஏதோ ஒரு சத்தம் வந்து கேட்குது. என்னடா இங்கே இருந்த ஃபைலை காணோம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப இனிமேட்டு இது மாதிரி ஓடிக்கிட்டு இருந்தால் சரி வராதுன்னு சொன்னோன்னே செழியன் வேக வேகமாக ஓடிக்கிட்டு இருக்காங்க. ஓடிக்கிட்டு இருக்கிறப்ப இங்கே இருக்கிற ஃபைலை காணும், ஒருத்தன் ஓடிக்கிட்டு இருக்கான். அவன் தாண்டா வச்சிருக்கான் அந்த ப்ளூ கலர் ஃபைலை, அவனை சும்மா விடக்கூடாதுன்னு சொல்லிட்டு செழியனை அடிக்கணும்னு முடிவு பண்ணிட்டு வேக வேகமாக வரப்ப என்னடா அது அப்பாவை துரத்திக்கிட்டு இருக்காங்களே, இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம், எனக்கு ஒன்றும் புரியலங்கிற மாதிரி உச்சகட்ட பரபரப்பில் வந்து யோசிக்கிறாங்க. அந்த இடத்துல நம்ம பாவை அவங்க போயே ஆகணும்னு முடிவு பண்ணோன்னே பாவை வந்து ஓடுறாங்க வேக வேகமாக. அவங்க அப்பா இருக்காருல்ல, அவர் இந்த டேபிளை தாண்டி தான் வேகமாக ஓடணுன்னே கூட நாலஞ்சு பேர் வந்து துரத்துறாங்க. ஐயோ அப்பாவை யாரோ துரத்திக்கிட்டு இருக்காங்கன்னு சொன்னோன்னே பாவையும் வந்து ஓடுறாங்க. இவங்க என்னென்ன வந்து சாப்பாடு வந்து ஆர்டர் பண்ணணும், யார் யாருக்கு என்னென்ன பிடிச்சிருக்கோ அது எல்லாத்தையும் ஆர்டர் பண்ணி சாப்பிட்லான்னு சொல்லி எல்லாரும் யோசிச்சுட்டு இருக்கிறப்ப பாவை ஏஞ்சி ஓடனோன்னே கபிலா பாவை எதுக்கு ஏஞ்சி ஓடுறா ஒன்றும் புரியலையே. இல்லை நீ இங்கே செழியன் இருக்காருல்ல, அவர் தான் வந்து ஃபஸ்ட்டு ஓடினார். அவரை பின்னாடி நாலஞ்சு பேர் ஓடுறாங்க. இதை பாவை வந்து பார்த்துட்டா, அதனால தான் அவள் ஓடிக்கிட்டு இருக்கா. கபிலா என்ன ஏதுன்னு பாருப்பா அப்படின்னு உதயபெருமாள் சொன்னோன்னே கபிலா, ரித்திகா எல்லாரும் வேக வேகமாக அந்த இடத்துல வந்து ஓடிக்கிட்டு இருக்காங்க. நம்மளும் பாசமாக இருக்கிற மாதிரி நடிக்கிறதுக்கு இது ஒரு சரியான சந்தர்ப்பம்னு ரித்திகா இந்த சூழ்நிலையை அவங்களுக்கு சாதகமாக பயன்படுத்தணும்னு அன்பா பாசமாக வந்து, ஏய் பாவை அங்கெல்லாம் போகக்கூடாது, இங்கே ஓடி வந்துரு அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல சொல்கிறப்ப இந்திரா ராணியும் பாட்டப்படுறாங்க. என்னதான் செழியனும் அவங்களும் பிரிஞ்சிருந்தாலும் செழியன் மேலே அன்பு பாசம் இருக்க தான் செய்யுது நம்ம இந்திரா ராணிக்கு. அவங்களும் வேக வேகமாக ஓடிக்கிட்டு இருக்காங்க. நீ எப்படி இருந்தாலும் மாட்டுவடா, மாட்டினேன்னு வச்சுக்கியேன் அப்புறம் அவ்வளோதாங்கிற மாதிரி அவங்கெல்லாம் வந்து உச்சக்கட்ட பரபரப்புல கோபமாக வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல செழியனால் ஒரு கட்டத்துக்கு மேலே வேகமாக ஓட முடியல. இவங்களும் வந்து சுற்றி வளைக்கிற மாதிரி தெரியுது. உடனே வேக வேகமாக வந்துகிட்டு இருக்கிறப்ப இந்த ரெஸ்டாரண்ட் தான் சொல்லியிருக்காங்க. அச்சச்சோ சீனியர் பாருங்க, இந்திரா ராணியோட காரு இங்கே தான் நிற்கிது. அப்போனா நமக்கு விதி வந்து நல்லாவே வந்து விளையாடுது, அது மட்டும் தெள்ள தெளிவாக தெரியுது. இப்போ நம்ம இங்கே வந்தால் என்ன சொல்லுவா ரித்திகா, எப்படி இருந்தாலும் பார்க்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம் சீனியர், வேற என்ன பண்ணுறது, ஹெல்மெட்டை போட்டுக்க வேண்டியதான்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் ஹெல்மெட்டை போட்டுட்டு அப்படியே உள்ளே வந்துக்கிட்டு இருக்காங்க. அவங்க பார்த்தாங்கன்னா அப்புறம் மேலுக்கு மேல் சண்டை சச்சரவு தான் வந்துக்கிட்டே இருக்கும். அது மட்டும் தெள்ள தெளிவாக தெரியுதுங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. சரி விடு, முதல்ல யாருக்கும் தெரியாமல் விஜயகுமார் சொன்ன அந்த ஃபைலை வந்து எடுக்கணும், அதுக்கப்புறம் எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலான்னு சொல்கிறப்ப பாவை செழியன் முன்னாடி வந்து நிற்கிறாங்க. நின்ன உடனே சுற்றி எல்லாரும் வந்து வளைச்சிடுறாங்க. அந்த இடத்துல இதை பார்க்குறாங்க. இவர் என் அப்பா, நீங்கள் எல்லாரும் போங்க போங்க அப்படின்னு சொல்கிறப்ப அந்த இடத்துக்கு ரித்திகாவும் ஓடி வந்துடுறாங்க, கபிலனும் வந்துடுறாங்க. யாருடா நீங்கள், இவர் என்னோட மாமாடா, எதுக்காகடா இங்கே வந்து பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்கீங்கன்னு பேசுகிறாப்புல நம்ம கபிலா. அப்பான்னு பார்த்து சுற்றி வந்து இந்திராலேருந்து எல்லாரும் இருக்காங்க, உங்களுக்கு இதே வேலையாக போச்சா அப்படின்னு சொல்லும்போது என் மேலே எந்த தப்பும் இல்லை, அமைதியாக இருங்கங்கிற மாதிரி சொன்னோன்னே இது எல்லாத்தையும் தூரத்துலேருந்து அயலியும் சிவாவும் பார்க்குறாங்க. இப்போ நம்ம அதிரடியாக அங்கே போனாதான் அந்த ஒட்டுமொத்த குடும்பத்தையும் காப்பாற்ற முடியும், என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி யோசிக்கும்போது இப்போ எங்களுக்கு தேவை அந்த ஃபைலும் செழியனும், நான் சும்மா விட மாட்டேன். இப்போ நீங்கள் எல்லாரும் இங்கே வந்திருக்கீங்கன்னா திட்டம் போட்டு தான் வந்திருக்கீங்களா அப்படின்னு அவங்க பேசுகிறாங்க. நான் கூட என்னமோ ஏதோ நினச்சேன், இவன் லாபகரமாக திட்டம் போட்டு தாண்டா இங்கே வந்திருக்கான் அப்படின்னு சொல்லும்போது அவங்க குடும்பத்தையே அடிக்கலான்னு பார்க்குறாங்க. பாவையை மட்டும் நம்ம கபிலன் கூட்டிகிட்டு வந்துடுறாங்க. அப்போன்னு பார்த்து அவங்க கோவப்படுறப்ப வேறு வழியே இல்லை சீனியர், நம்ம அங்கே போய் தான் ஆகணும், நல்லா டைட் பண்ணிக்கங்கன்னு சொல்லிட்டு அந்த இடத்துல முகம் தெரியக்கூடாதுன்னு சொல்லிட்டு நல்லா டைட் பண்ணிவிட்டு வேக வேகமாக போய் எல்லாருக்கூடையும் எப்படி இருந்தாலும் சண்டை போடுவாங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம்.